காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி நாற்பத்தி நான்கு. ஆகமத்தில் பிரம்மா. திரிமூர்த்திகளில் ஒருவராக இருக்கிற பிரம்மாவுக்கு நாலு வாயாலும் நாலு வேதங்களை சொல்லிக்கொண்டு அந்த மந்திர சக்தியாலேயே சிருஷ்டி செய்கிறவருக்கு ஆலயத்தில் இடமில்லாமல் இருக்கக்கூடாது என்று ஆகம சாஸ்திரங்களில் ஒன்று செய்திருக்கிறார்கள். மூலஸ்தான விமானத்தின் மேல் கர்ப்பகிருக வாசலுக்கு மூன்று பக்கத்திலும் திரிமூர்த்திகளில் ஒவ்வொருவரை வைப்பது என்று விதி செய்து அதில் பிரம்மாவுக்கும் பிம்பம் வைக்க பண்ணியிருக்கிறார்கள். யாரும் அதிகம் கவனிக்காத இடத்தில், கவனித்தாலும் சுவாமி என்று கன்னத்தில் போட்டுக்கொள்ளாமல் பொம்மை பார்க்கிற மாதிரி நினைக்கிற இடத்தில் வைத்திருக்கிறார்கள். ஜன்மாவை கொடுக்கிறவர், மாற்ற முடியாததாக தலையில் எழுதிவிடுகிறவர், அதற்கு பேரே பிரம்மலிபி என்றுதானே சொல்கிறோம் என்பதற்காக பிரம்மாவை பூஜிக்க மாட்டோம் என்றால் அது வாஸ்தவத்தில் சரியில்லைதான். எய்தவன் இருக்க அம்பை நொந்து கொள்கிற மாதிரிதான். நொந்து கொள்ள வேண்டியது நம்மையேதான், பிரம்மாவை அல்ல. பூர்வத்தில் நாம் ஏகமாக பண்ணி தீர்ந்து போகாமலே பெரிசாக கர்மா மூட்டையை கட்டியிருக்கிறோம். நாமே கட்டிக்கொண்ட மூட்டைதான். அவர் பிரம்மா எதையோ பிடித்து போட்டு கட்டவில்லை. அத்தனை கர்மாவையும் ஒரு புருஷ ஆயுசில் அனுபவித்து தீர்க்க முடிவதில்லை. தேக தர்மம் என்று ஒன்றை ஈஸ்வரன் வைத்திருப்பதில் அது வியாதி வக்கை என்று எதற்கோ ஆளாகி ஒரு நாள் அழிந்து போகிறது. அதற்குள் கர்மா தீர்ந்திருக்கவில்லை. மூட்டையில் பாக்கி இருக்கும்போதே சரீரம் போய்விடுகிறது. இப்போது என்ன பண்ணுவது? சரீரத்தை விட்டு போன உயிருக்கு மோட்சம் கொடுத்து அதை பரமாத்ம தத்துவத்தில் கரைப்பதற்கில்லை. இத்தனை கர்மா பாக்கி இருப்பவர்களுக்கு அந்த நித்யானந்த நிலையை எப்படி பகவான் தருவான்? பின்னே அந்த உயிர் என்ன ஆவது? ஆவியாக பேயாக பிசாசாக உலாவ விடலாமா என்றால் மனுஷ ரூபத்தில் பண்ணிய கர்மாவை ஆவி ரூபத்தில் தீர்த்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த ஆவிக்கும் பசி தாகம் முதலியன உண்டு. ஆகையால் கர்மாவையும் தீர்க்காமல் பசி தாகம் என்று தவித்து கொண்டு அது பாட்டுக்கு என்றென்றைக்கும் திரிய வேண்டியதாகத்தான் இருக்கும். இவை தீர யாரையாவது பிடித்து ஆட்டி அவர்களை உறிஞ்சி ஆகாரம் முதலானதை பெற்று பாப மூட்டையை ஜாஸ்தியாக்கி கொள்ளும். இப்படியெல்லாம் ஆகாமல் இருப்பதற்குத்தான் இன்னொரு உடம்புக்குள் சேர்த்து இன்னொரு ஜன்மா தருவது என்று பரமாத்மா திட்டம் பண்ணி இந்த காரியத்தை செய்யும் அதிகாரியாக பிரம்மாவை வைத்திருக்கிறான். நல்லதை பண்ணி நாம் மூட்டையை கரைத்து கொள்வதற்காக அவன் கருணையுடன் மறுபடி மறுபடி சான்ஸ் கொடுக்கிறான் என்பதே உண்மை நிலை. அப்படி இருக்க நாம் சான்ஸை தவறவிட்டு மேலும் தப்பு பண்ணிக்கொண்டே மூட்டையை இன்னும் பெரிசாக்கி கொண்டு இன்னொரு ஜன்மா அப்புறமும் பல ஜன்மாக்கள் என்று ஆக்குகிறோம் என்றால் அதற்கு பிரம்மாவிடம் குறைப்பட்டு கொண்டு என்ன புண்ணியம்? ஆனாலும் நம்முடைய நிலையில் இப்படி இந்த சம்சாரத்தில் மொத்துப்பட்டு கொண்டு கிடக்கும்போது ஜன்மாவை தரும் சிருஷ்டிகர்த்தாவை பூஜிக்க வேண்டும் என்ற பக்தி தோன்றத்தான் மாட்டேன் என்கிறது.